நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 2/12/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:15. திதி இன்று பிற்பகல் 1:06 வரை பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் இன்று மாலை 4:38 வரை கேட்டை, பின்பு மூலம். நாம யோகம் இன்று மாலை 4:48 வரை திருதி, பின்பு சூலம். கரணம் பிற்பகல் 1:06 வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். அமிர்தாதி யோகம் மாலை 4:38 வரை சித்த யோகம், அதன் பின்பு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் பகல் 10:30 12 மணி வரை நண்பகல். குளிகை நண்பகல் 1:30 பிற்பகல் 3 மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 1:45 முதல் 2:45 வரை, இரவு 7:30 8:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் மாலை 4:38 வரை பரணி, பின்பு கிருத்திகை. இன்றைய நாள் திங்கட்கிழமை, அதாவது சோமவார கார்த்திகை சோமவாரம். இன்னைக்கு கரி நாள். இன்னைக்கு சுப வேலைகள் தவிர்ப்பது நல்லது. அன்றாட வேலைகளை செய்யலாம், பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு சிறப்பை தரும். சோமவார திங்கட்கிழமை, அதாவது சோமவாரத்தில் நாம் சிவனை வழிபடுவதனால் என்ன பலன் கிடைக்கும், சோமவார விரதத்தை பற்றி இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம வணங்க வேண்டியது சிவபெருமான். அதே போல் இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விரலி மஞ்சள் எடுங்க, அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரமும் இந்த ஸ்டார் மாதிரி இருக்கும், அதுக்கு வந்து பேரு, ஐயோ சாரிங்க பேரு மறந்து, மராட்டி மொக்கு, மராட்டி மொக்குன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதை கூட வச்சு கொண்டு போங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு சிவபெருமான் வழிபாடை பாருங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த சங்காபிஷேகம் அப்படின்னும் போது அதற்கு தனி ஒரு சிறப்பு உண்டு. அதனால இன்னைக்கு முடிந்த அளவுக்கு மாலை வேளையில் சிவபெருமானை வணங்குவது மிக சிறப்பு. இப்போ நம்ம வந்து கோச்சாரத்தை பார்க்கலாம். விருச்சிக லக்னம், லக்னத்திலே சூரியன், சந்திரன், புத பகவான் வக்ரம் பெற்றிருக்கார். தனுசில் சுக்கிர பகவான், மகரத்தில் மாந்தி, கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான். இன்று பகல் 11:57 சுக்கிர பகவான் மகர ராசிக்குள் பிரவேசம். அதே போல சந்திர பகவான் 3:45 தனுசு ராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். அதாவது ரிஷப ராசிக்கு சந்திராசிரமம் 4 மணியிலிருந்து சந்திராசிரமம் ஆரம்பமாகும். சரி, சோமவார விரதம் பற்றிய பதிவுகள். அதற்கு முன்பு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, இப்போ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம மேலே வரணும் அப்படின்னு நினைப்பது உண்டு. எல்லாருக்குமே அந்த ஆசை உண்டு. அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதி எல்லாரும் ஒரே நேரத்துல பிறக்கிறவங்க அத்தனை பேருக்கும் நன்மை நடக்குமா அப்படின்னா இருக்காது. ஏன்னா அவங்கவுங்க வாங்கி வந்த கர்ம வினைகள் நிறைய இருக்கும். இப்போ ஒரு செகண்டு தாண்டினாலும் லக்னம் மாறும், ஒரு நிமிஷம் தாண்டினாலும், ஒரு மணி நேரம் தாண்டினாலும் லக்னங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ராசி ஒன்றாக இருந்தாலும் லக்னங்கள் மாறும், அந்த லக்ன புள்ளி மாறும். இப்போ சந்தின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ராசிக்கு 30 டிகிரின்னு வச்சுக்கோங்க, 30 டிகிரி. அப்போ 30 டிகிரின்னும் போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 3.20 டிகிரி வரும். 4 பாதம், 4 12, 13.20 டிகிரி வரும். அப்போ கடைசியா வரக்கூடியது 29.5 டிகிரி வச்சுக்கோங்களேன், 5 கலைன்னு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு புரியாது, பாகை கலைன்னு சொல்லுவோம். நம்ம டிகிரியே எடுத்துப்போமே, 29 டிகிரி ஒரு சுத்தமாக நம்ம அப்படியே வச்சுப்போம். அப்போ அந்த லக்னம் அப்படின்றது இப்போ விருச்சிக லக்னம் 29.10 பாகை கலைக்குள்ள இருக்கு அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா லக்ன சந்தியா மாறிடும். அப்ப தனுசு ராசிக்கு தான் அது லக்னமா விழும். அப்படி இருக்கும்போது இந்த சந்தியா வரும்போது அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய போராட்டம். ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், குரு நல்லா இருக்கும், குரு திரிகோணம், அப்புறம் கேந்திரத்துல இருக்கும், குரு பார்க்கும், எல்லாமே இருக்கும். ஆனா ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு பிரச்சனை, ஒரு தடங்கல்கள், திருமணத்துல தடை, இந்த மாதிரி ஒரு வேலையில தன்னுடைய உடல்நிலையிலையும் நிறைய இந்த மாதிரி இருக்கும். அப்படி இருப்பார். இந்த லக்ன சந்தியை பார்க்கணும் நம்ம. அப்ப அந்த லக்ன சந்தியை பார்த்து அதற்கு உண்டான என்ன கிரகத்துல எந்த சாரத்துல அமைஞ்சிருக்கு, அந்த சாரத்துக்கு உண்டான கடவுள் எது, அந்த கடவுள் எந்த இடத்துல இருக்கார், எந்த கோவில் அது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி வழிபாடு செய்தால் உங்க வாழ்க்கையில என்றென்றும் உயர்வு தான் இருக்கும். சரிங்களா? உங்க ஊர் சைடில் யாராவது ஜோதிடர் இருந்தா நீங்க அங்கேயே கூட பார்த்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா லக்ன சந்தின்றது ரொம்ப ரொம்ப லக்ன புள்ளி அப்படின்றது அதுக்கு பேரு. சரிங்களா? அதை பாருங்க. இப்போ நம்ம சோமவார விரதத்தை பத்திய ஒரு பதிவு. எப்படி சோமவாரம்னா என்ன? திங்கட்கிழமைன்னு அர்த்தம். சோம அப்படின்னா திங்கட்கிழமை. இது சிவனுக்கு உரிய நாள் திங்கட்கிழமை. அதனால்தான் திங்கட்கிழமை அல்லது சிவராத்திரி அல்லது பிரதோஷ தினத்துல சிவன் சந்நிதியில உங்கள் பிரார்த்தனையை ஆரம்பித்து தினமும் கடைபிடித்து வர வேண்டும். அப்படி செய்தால் பாவ வினைகள் நீங்கி உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். அதே மாதிரி சில பேரு கணவன் மனைவி மன பிரச்சனையால் பிரிந்து இருப்பாங்க. அதே மாதிரி கணவன் மனைவி உற்றார் உறவினர் ஒன்று சேர்ந்து வாழ சிவனுக்கு சோமவார பூஜை செய்து வந்தால் விரைவில் ஒன்று சேருவார். சோமனான சந்திர பகவான், சந்திர பகவானுக்கு சோமன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அதனால இந்த சோமனான சந்திர பகவான் இவ்விரதத்தை பின்பற்றி நற்கதி பெற்ற விரதமாக இருப்பதனால இது சோமவார விரதம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சிவபெருமானுக்கு இருக்க விரதங்கள்ல மகத்துவம் வாய்ந்த விரதமானது இந்த சோமவார விரதம். இந்த விரதத்தை பெரும்பாலானோர் கார்த்திகை மாத திங்கட்கிழமைகள் மட்டுமே இருக்கின்ற, ஆனால் எல்லா திங்கட்கிழமைகளிலும் இந்த விரதம் இருக்கலாம். அப்படி இருந்தால் கணவனின் பரிபூரண அன்பை மனைவி பெறலாம் என்பது நம்பிக்கை. இது சோமவாரம் என்பது திங்கட்கிழமை குறிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? 16 திங்கட்கிழமைகள் சிவ பார்வதியை நினைத்து விரதம் இருந்து பிரார்த்தனை செய்தால் எவ்வளவு மன கஷ்டங்களும் உங்களிடம் இருந்து சுலபமாக நீங்கிவிடும். சாபத்தினால் ஒளியிழந்த சோமனான சந்திரன் சோமவார விரதம் இருந்தபோது எம்பெருமான் காட்சியளித்ததோடு தேய்ந்து கீழே விழும் தன்னுடைய சந்திரனுடைய இரு கரங்களாலும் காப்பாற்றி பிறைச்சந்திரனாக தலையில் சூடி கொண்டார் சிவபெருமான். பிறகு சந்திரன் வளரும் நிலையையும் பெற்றான். அதுவே தற்போது பௌர்ணமி அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. இந்த சோமவார விரதத்தை மேற்கொள்பவர்கள் எப்போது வேண்டுமானாலும் எந்த திங்கட்கிழமையிலும் துவங்கலாம். திங்கட்கிழமை அன்று அதிகாலையில் நீராடி மாலை வரை விரதம் இருந்து சிவபார்வதி பூஜைகள் மேற்கொள்ள வேண்டும் என்றால் இதனால் கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் சூழ்நிலைகளை இந்த விரதம் மேற்கொள்பவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மேலும் சில பேர் கணவன் மனைவி சண்டை அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் எந்த நேரமும் சண்டை போடுவாங்க. ஏதோ ஒரு பிரச்சனையினால பிரிஞ்சிடுவாங்க. அப்போ இந்த மனதை ஒருநிலைப்படுத்தி 21 திங்கட்கிழமை விரதம் இருந்தால் மனம் மாறி இல்லறம் நல்லறமாக மாறும். அதே மாதிரி மாங்கல்ய தோஷம் களத்திர தோஷம் நீங்கும். அதே போல இந்த சில பேர் எப்ப பாரு மாமனார் மாமியாரோட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி சண்டை போடக்கூடாது. அப்பா அம்மா மாமனார் மாமியாரிடம் சண்டை போடாம வயதான தம்பதியர் யாராவது இருந்தால் அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டிருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல முழுமையாக விரதம் இருக்க முடியாதவர்கள் நீர் ஆகாரத்தை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். பழச்சாறு, பால் இது போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். அதே போல 16 திங்கட்கிழமைகள் விரதம் மேற்கொண்டு சிவ பார்வதியை வணங்கினால் நிச்சயம் உங்களுடைய வேண்டுகோள்கள் அத்தனையும் நிறைவேறும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பை இந்த சிவபெருமான் கொடுப்பார். அதனால இந்த திங்கட்கிழமையில், இந்த சோமவார திங்கட்கிழமை அப்படின்னு நான் சொல்ல வரல, எப்பொழுதுமே திங்கட்கிழமை திங்கட்கிழமை சிவபக்தர்கள் நிறைய பேர் சிவபக்தர்கள் இருப்பாங்க. அந்த சிவபக்தர்கள் அத்தனை பேரும் இந்த திங்கட்கிழமையில் விரதம் இருந்து அனுஷ்டித்தால் அவருடைய வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கும். இன்னொரு விஷயம், திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமானுக்கு தான் உகந்ததா, சிவபெருமானை வழிபடுவார்கள் மட்டும்தான் செய்யணுமானா கிடையாது. திங்கள் அப்படின்னா சந்திரன் அர்த்தம். சந்திரனுக்கு உரிய தெய்வம் எதுனா பெருமாளையும் நம்ம குறிப்பிடலாம். அப்போ பெருமாளுக்கு விரதம் இருந்து இந்த பூஜையை செய்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி, பணவரவு, லக்ஷ்மி கடாட்சம் எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? இந்த ஒவ்வொரு சோமவாரமும் இருங்க. இப்ப இந்த கார்த்திகை மாதத்துல மட்டும்தான் இருக்கணும்ன்றது கிடையாது. வருகின்ற ஒவ்வொரு திங்கட்கிழமையும் விரதம் இருந்தால், விரதம்னா என்ன, நான்வெஜ் சாப்பிடாம சுத்தபத்தமா இருங்க. இப்ப சில பேர் சுகர் பேஷண்ட்டு அது இது இருப்பாங்க. அவங்கெல்லாம் விரதம் இருக்கணும்னா ஏதாவது ஒன்று சாப்பிடலாம். ஜூஸ் குடிக்கலாம், பால் குடிக்கலாம், பழம் சாப்பிடலாம், ஏதாவது ஒன்று சாப்பிடுங்க. இல்லை உப்பு இல்லாத சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு அதனுடைய பலன் நிச்சயமாக கிடைக்கும். கிடைக்காதுன்னா நினைக்காதீங்க. சரிங்களா? இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, இன்றைய தினம் 4 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அது வரைக்கும் கவனமா இருந்தா பரவாயில்ல. அதே மாதிரி இன்னைக்கு கரிநாள், புதியதா எதையும் செய்ய வேண்டாம். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை சொல்வதை தவிர்த்துருங்க. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லுங்கள். நெருக்கமானவர்களும் மாற்றமான சூழ்நிலைகள் ஏற்படும். தனிப்பட்ட விஷயத்தை பகிர்வதை குறைத்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனத்தோடு செயல்படுங்கள். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு தேவை. அவசர முடிவுகளை தவிர்த்தால் மிக நன்மையாக இருக்கும். இன்றைய நாள் நிதானம் தேவை. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்துகள் சொல்வதில் ரொம்ப கவனமா இருக்கணும். பரணி நட்சத்திரம் மாற்றம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைய தினம் ரொம்ப விழிப்புணர்வோடு இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, குழந்தைகளால் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். கற்பனை துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எந்த ஒரு செயலையும் சுறுசுறுப்போடு செய்து முடிங்க. உங்கள் மீதான நம்பிக்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பாராத சில திடீர் திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். வெளியூர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் ஏற்படும். அதே போல 4 மணி வரைக்கும் எதை செய்தாலும் செய்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். அதுவும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கவனமா இருந்தால் போதும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க. ரோகிணி நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் மறையும். செயல்பாட்டில் புதிய அனுபவம் வெளிப்படும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மையெல்லாம் குறையும். எதிர்பாராத சில உதவிகரம்லாம் சாதகமாக அமையும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் முயற்சிக்கு ஏற்ப மேன்மை ஏற்படும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் சாதகமாக அமையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை உண்டாகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, அக்கம் பக்கம் இருப்பவர்கள் மூலம் உங்களுக்கு இன்றைய தினம் அனுகூலமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்பாட்டில் விரயங்கள் ஆகும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலையெல்லாம் இன்றைய தினம் இருக்கும். கலைத்துறை சார்ந்தவர்கள், எழுத்துத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம். தேவையற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஆதாயமும் அனுகூலமும் நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, விவசாய துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் மேன்மை. கால்நடைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல வருவாய் கிடைக்கின்ற ஒரு நாள். உங்களுடைய சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி தெளிவு பெறக்கூடிய ஒரு தருணம். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது மட்டும் வேகத்தை கட்டுப்படுத்துங்க. எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்கள்லாம் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துங்க. உங்களுடைய பேச்சில் ஒரு கலகலப்பான ஒரு பேச்சுக்கள் மூலம் வீட்டில் உள்ளவர்களின் பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி தடை, தாமதம் இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, போட்டிகளில் ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. நவீன தொழில்நுட்ப விஷயத்தில் ஆர்வங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. எந்த ஒரு விஷயத்திலும் வேகத்தோடு செயல்பட்டு முடிக்கக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய தினம் உங்களிடம் ஏற்படும். எதையும் சமாளிக்கக்கூடிய மன பக்குவமும் திறனும் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் அத்தனையும் நிறைவேறுகின்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் உங்க தேவைகளால் நிறைவேறும். அஸ்தம் நட்சத்திரக்காரர் வேகம் மேம்படக்கூடிய ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மன பக்குவம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, குடும்பத்துல இருந்து வந்த வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி தன வரவுகள்ல உண்டான நெருக்கடிகள்லாம் விலகும். நண்பர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள்லாம் மனதில் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய தினம் இருக்கும். மனசுல ஒரு புதிய ஆசைகளும் எண்ணங்களும் உருவாகுகின்ற ஒரு தருணம். அந்த ஆசை எண்ணம் நல்லதொரு இதுவாக இருக்கட்டும். இன்றைய நாள் தடை தாமதம் எல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை இசையின் 5ஆம் எண் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கின்ற ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தி ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, தொழில்நுட்ப கருவிகளை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். இனம் புரியாத சில கவலைகள் மனதில் ஏற்பட்டு விலகும். சகோதரர்கள்லாம் ஆதரவாக இன்னைக்கு இருப்பார்கள். வியாபாரத்துல மட்டும் நீங்க உங்களுடைய புத்திசாலித்தனத்தை காட்டுங்க, வேகத்தை காட்டாதீங்க, வேகமா பேசாதீங்க. ஒரு தன்மையா பேசுனீங்கன்னா இன்றைய நாள் வியாபாரத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். அதே போல உங்கள் மீதான விமர்சனங்கள் அப்பப்ப தோன்றி மறையக்கூடிய ஒரு தருணம். சூழ்நிலை அறிந்து உங்களுடைய கருத்துக்களை வெளியில சொல்லுங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை இசையின் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் விலகும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகம் தேவை. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்லுங்கள் இன்றைய தினம். அதே மாதிரி உபரி வருமானம்னா பிஸ்னஸ் பண்ணுவாங்க, இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு செய்வாங்க. அதுல ஒரு உபரி வருமானம் குறித்த எண்ணங்கள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். உறவுகள் வழியில ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள்லாம் கிடைக்கும். தொழில் சார்ந்த பயணங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த கோவில்களுக்கு சென்று யாகெல்லாம் நடத்துனாங்கன்னா அதுல கலந்து கொள்ளுங்க, சிறப்பாக இருக்கும். அரசு இன்னைக்கு யாகம் நடத்துவாங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை இல்லையா, சோமவாரன்றதுனால சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. அப்ப வேள்விகள்லாம் நடத்துவாங்க, அதுல கலந்துக்கங்க, சிறப்பா இருக்கும். அரசு விஷயத்துல பொறுமையோட இருங்க. புதிய நபர்களால் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை இசையின் 4ஆம் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள்லாம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்கள், இன்றைய தினம் நீங்க ஒரு பொறுப்புல இருக்கீங்க, இன்னைக்கு ஒரு மீட்டிங் நடக்குது அப்படின்னு சொன்னா அதுல பொறுமையா இன்னைக்கு இருங்க. பேச்சுல ஒரு பொறுமையா பேசுங்க. மனசுல நினைத்த எண்ணங்களை செய்து முடிப்பீங்க. உங்களுடைய செயல்பாட்டுல இருந்து வந்த சோர்வு இதெல்லாம் நீங்கி சுறுசுறுப்போடு இன்னைக்கு இயங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்கள்லாம் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மனசுல ஒரு புதிய இலக்குகள் பிறக்கும். கணவன் மனைவிடைய புரிதல் இருக்கும். அதே மாதிரி தாய் தந்தையரிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, இசையின் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்தும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. திருவோணம் நட்சத்திரக்காரர் புத்துணர்ச்சி ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இலக்குகள் பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம். வரவுகள் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்துவீங்க. மறைமுக தடைகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். கேளிக்கையான செயல்களை சற்று கவனத்தோடு செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நேர்மையோடும் கடமையோடும் செயல்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். உங்களுடைய திறமைக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு. திறமையை வெளிப்படுத்துங்க, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி சில பொருட்கள் காணாமல் போயிருந்தால், தவறி இருந்தால் அந்த பொருட்கள்லாம் மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சகோதரர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். இன்றைய நாள் மனதை பக்தியில் செலுத்துங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, இசையின் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.